Hi friends, இன்றைக்கி கொத்தவரங்காய் குழம்பு ஒரு வித்தியாசமாக எப்படி செய்கிறதுங்க பார்க்க போகிறேன். நான் கொத்தவரங்காய் கால் கிலோ வாங்கிட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு குண்டால சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளியும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு தக்காளி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. காய் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கினிங்கன்னா போதும். இது நல்லா ஒரு இருபது நிமிஷம் நல்லா கொதிக்கணும். சைடில் ஒரு வாணலில் வேர்க்கடலை எடுத்து அதை நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். அதோட தோல் நீக்கி அதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நைஸாக பொடி பண்ணக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும். அது மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. பொடி பண்ணதும் அதில் ஒரு அஞ்சு பல்லு பூண்டு சேர்த்து அதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ அதை வந்து கொதிச்சிட்ருக்கல கொத்தவரங்காயில் சேர்த்து நல்லா கலண்டி விட்டுக்கலாம். இது ஒரு கால் மணி நேரம் நல்லா கொதிக்கட்டும். சைடில் வந்து தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிப்புக்கு தேவையான எண்ணெய், கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அந்த அளவுக்கு வதக்கிட்டு கொ கொத்தவரங்காய் கொதிச்சிட்ருக்கிறதுல சேர்த்து கொத்தமல்லி தழை தூவி ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்திங்கனாக்க சுவையான கொத்தவரங்காய் குழம்பு ரெடி ஆகிடுங்க. இது சாதத்துக்கு, களிக்கு, சப்பாத்திக்கு செய்யலாம். நீங்களும் ட்ரை பண்ணி.